அதிர்ச்சி, நூற்று முப்பதுக்கும் மேற்பட்டோர் பலி. இலங்கையில் புயல் ருத்ரதாண்டவம். கவனமா கேளுங்க. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் இலங்கையை தாக்கி பதினைந்தாயிரம் வீடுகளை நாசமாக்கியிருக்கு. இது நம்ம அண்டை நாட்டுல நடந்த ஒரு பேரழிவு. முழு விவரம் இதுதான். இப்போ இலங்கையில எல்லாமே தலைகீழா மாறிப்போச்சு. வெள்ளம், நிலச்சரிவு, கனமழைன்னு நாடே கடுமையான பாதிப்புல இருக்கு. நூற்று முப்பது பேருக்கு மேல உயிரிழந்திருக்காங்க. மேலும் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேரை காணும்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு சோகம் என்னன்னா, எழுபத்தெட்டாயிரம் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு முகாம்களில் தஞ்சமடைஞ்சிருக்காங்க. ஒரு பஸ் வெள்ளத்துல மாட்டிக்கிச்சு. அதுல சிக்கிய ஒரு ஜெர்மன் நாட்டவர் உட்பட அறுபத்தி ஒன்பது பேரை ராணுவம் இருபத்தி நான்கு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு மீட்டிருக்கு. இலங்கை முழுவதும் இப்போ அவசர நிலை, எமர்ஜென்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த புயல் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இலங்கை சந்தித்த மிக மோசமான பேரிடர். மீட்பு பணிகள்ல நிலச்சரிவு பெரிய தடையா இருக்கு. இதுல நமக்கெல்லாம் ஒரு முக்கியமான தகவல், கொழும்பு விமான நிலையத்துல சிக்கிய வெளிநாட்டு பயணிகள்ல பெரும்பாலோர் தமிழர்கள். இந்திய தூதரகம் அவங்களுக்கு உணவு, தண்ணின்னு உதவி பண்ணிட்டு இருக்கு. இந்த இக்கட்டான நேரத்துல இந்தியா களமிறங்கியிருக்கு. நம்ம பிரதமர் மோடி உத்தரவுல ஆபரேஷன் சாகர் பந்துன்னு ஒரு மீட்பு நடவடிக்கை தொடங்கியிருக்காங்க. இருபத்தி ஏழு டன் நிவாரணப் பொருட்கள் விமானம், கப்பல் மூலமா அனுப்பப்பட்டிருக்கு. இது வெறும் உதவி இல்ல, அண்டை நாட்டுக்கு நாங்க இருக்கோம்னு சொல்ற உறுதி. மேலும் எண்பது தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் மற்றும் ஐஎன்எஸ் விக்ராந்த் கப்பலும் மீட்பு பணிகளுக்காக இலங்கைக்கு விரைந்திருக்கு. இந்த பேரழிவு இலங்கை சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. காணாமல் போனவங்களை தேடணும், மறுசீரமைப்புக்கு பெரிய உதவியும் தேவைப்படுது. இந்தியா, சர்வதேச நாடுகள் உதவி செஞ்சு இலங்கையை விரைவா மீட்டெடுக்கணும். இது உலகத்துக்கே ஒரு சவால். இந்தியா செஞ்ச இந்த உதவி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம அண்டை நாட்டு தமிழர்களுக்கு நாம இன்னும் அதிகமா செய்யணுமா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.